بسم الله الرحمن الرحيم.
இருக்கணும்னா அந்த நல்ல பண்பாடுகளும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அது ஒரு விஷயம். இந்த பண்பாடுகளும் பேசுனா பொய் தானையா பேசுற, என்னைக்கு உண்மையை பேசியிருக்க நீ, இப்படி சொல்லக்கூடிய பண்பாளர்களாக நாம் இருந்தால் அவ யார் மாதிரிதான் இருப்பான்? நூஹ் நபியினுடைய மனைவி மாதிரி இருப்பான், லூத் நபியினுடைய மனைவி மாதிரி இருப்பான். நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடு, அந்த பண்பாடு இருந்ததுன்னா அவங்க ஹதீஜாவா இருப்பாங்க. பேர்ல மட்டும் இல்ல, குணத்திலும் அவர்கள் ஃபாத்திமாவாக இருப்பார்கள். பெயரில் மட்டுமல்ல குணத்திலும் அவர்கள் ஆயிஷாவாக இருப்பார்கள். பெயரில் மட்டுமல்ல குணத்திலும். இந்த பண்பாடுகள் நமக்கு வேண்டும். அப்ப நல்ல மனைவியை பற்றி சொல்லுகிற பொழுது நல்ல மனைவியினுடைய தன்மை வேண்டாங்க, உங்களெல்லாம் கஷ்டப்படுத்துவானாங்க, எவ்வளவு நல்ல மனுஷன் நீங்க, கஷ்டமா இருக்கிற நேரத்திலையும் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உண்மையா நடக்கணும்னு நினைக்கிறீங்க. கூழோ கஞ்சியோ ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ சாப்பிட்டா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், பட்டினி கிடந்தா ரெண்டு பேரும் பட்டினி கிடப்போம், மரிச்சா ஒன்னா மரிப்போம், இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலையும் ஒன்னா இருப்போம். இப்படி சொல்லக்கூடிய ஒரு மனைவி, இப்படி சொல்லக்கூடிய ஒரு மனைவி பத்து கோடி பதினைந்து கோடி கட்டிய வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயிரம் இரண்டாயிரம் கொடுத்து வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இப்படி ஒரு நல்ல மனைவி இருந்தால், அஷ்ரஃபுல் கல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்பானியை போன்று கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது, பில் கேட்ஸை போன்று பல்லாயிரம் மில்லியனுக்கு அதிபதியாக இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளில் மிக முக்கியமான நிஅமத் என்ன தெரியுமா? மார்க்கத்திற்கு பின்னால் நல்ல மனைவி. நீ சோர்ந்து துவண்டு தோற்று போய் சொல் செல்கிற அந்த நேரத்திலும் கூட உலகமெல்லாம் உன்னை பேசும். அன்னைக்கே சொன்னனடா, அதுல போகாத, அப்படி செய்யாத, இந்த பக்கம் போகாத, அந்த விசா வேண்டாம், இந்த கடைக்கெல்லாம் போகாத, இந்த பிசினஸ் ஆரம்பிக்காத, இந்த படிப்பை செலக்ட் பண்ணாதன்னு அன்னைக்கே சொன்னனடா. எல்லாவனும் சொன்னதையே சொல்லுவான். ஒரு நல்ல மனைவி வீட்டில் இருந்தால் போட்டு மச்சான், இது இல்லைன்னா இன்னொன்னு, நான் இருக்கிறேன்ல. ஒரு தகப்பன் சொல்லுகின்ற ஆறுதலை விட, ஒரு தாய் சொல்லுகிற ஆறுதலை விட, அண்ணன் தம்பி சொல்லுகிற ஆறுதலை விட, நண்பர்கள் சொல்லுகிற ஆறுதலை விட, ஒரு மனைவி அப்படியே போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க. நாளைக்கு கடங்காரன் வருவான், கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்ல, வீட்டுக்காரர் வாடகை கேட்பாரு, வீட்டுக்காரருக்கு என்ன பதில் சொல்ல, பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல்ல இருந்து எழுதி எழுதி டைரி எழுதி எழுதி விடுவாங்க, என்ன பதில் சொல்ல. இப்படியெல்லாம் ஆயிரம் சோகங்களோடு கடனை சுமந்து கொண்டு அப்படியே போய் மல்லாக்கப்படுத்து ஓடுற ஃபேன்லயே பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாசம் எலக்ட்ரிசிட்டி பில்லு கூட கெட்டல, என்ன செய்ய போகிறோம் என்கிற வருத்தத்தோடு நீ அந்த உடைந்த கட்டிலே அல்லது விரித்திருக்கிற வாயிலே மல்லாந்து படுத்திருக்கிற நேரத்தில் பாத்திரத்தை எல்லாம் தேய்த்து கழுகி நாம் வாங்கி கொடுத்த பழகிய சேலையையோ அல்லது நைட்டியையோ போட்டுக்கொண்டு அருகாமையில் வந்து அமர்ந்து ஒரு மனைவி சொல்லுகிற ஆறுதல் இருக்கிறதே, இன்ஷா அல்லாஹ் கஷ்டம்லாம் நீங்கும் மச்சான், ஒரு நாள் நம்ம கஷ்டம்லாம் நீங்கும், இப்படியேவா இருந்துட போறோம், அல்லாஹ் நமக்கு தருவான், இது கூட ஒரு சோதனையா இருக்கும் மச்சான், கவலைப்படாதீங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம மீண்டும் முயற்சிப்போம், நாம நமக்கு தானே வாழ்றோம், நம்ம என்ன அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி வாழ வேண்டிய அவசியம் நமக்கு இல்லையே. நான் என்ன உங்கள்கிட்ட நகை நட்டையா கேட்டேன், உடையெல்லாம் வாங்கி கொடுங்கன்னா கேட்டேன்? நான் அப்படி எதுவுமே கேட்க மாட்டேன். உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியும், கஷ்டத்தில் நாம் இருவரும் பங்கெடுப்போம், சோர்ந்து விடாதீர்கள் மச்சான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறுதலான வார்த்தை, அது தகப்பனிடத்திலிருந்து வந்தால் தராத ஆறுதலை, தாயிடத்திலிருந்தோ அண்ணன் தம்பிகளிடத்திலிருந்தோ நண்பர்களிடத்திலிருந்தோ வந்தால் தராத ஆறுதலை ஒரு மனைவியினுடைய வார்த்தையில் கிடைக்கும். கிடைத்தது அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் ஓடி வந்தார்கள். ஜம்மிலூனி யா கதீஜா, ஜம்மிலூனி யா கதீஜா, ஜம்மிலூனி யா கதீஜா. என்னருமை இஸ்லாமிய இளைஞர்களே, நீ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிற பொழுது உன்னுடைய பணத்தினுடைய டாலரினுடைய தீனாரினுடைய திர்கங்களுடைய வேல்யூவை பார்த்துக் கொண்டு அழகான பெண்கள் உன்னை போற்றலாம், உனக்கு பின்னால் வரலாம், உன்னை புகழ்ந்து பேசலாம், உன்னுடைய அழகான வீட்டில் உன்னோடு சந்தோஷத்தை பங்கிடலாம். ஆனால் ஒரு ஹதீஜா உன்னுடைய வீட்டில் இருந்தால், ஒரு ஹதீஜா உன்னுடைய வீட்டில் இருந்தால், பேரளவில் அல்ல, ஹதீஜத்துல் குப்ராவினுடைய வாரிசான ஒரு ஹதீஜா, அது நின்று தோற்று போய் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் துறந்து எல்லாம் திவாலானதற்கு பின்னாலும் கூட நீ சோர்ந்து போய் வாடகை வீட்டை நோக்கி பயணிக்கிற பொழுதிலும் கூட அந்த ஹதீஜாவை நாடித்தான் நீ செல்வாய். நிறைய பேர் வீட்டுக்கே போறதில்லை. வீட்டுக்கு போனாலே பிரச்சனை, வெளியே இருக்கிற பிரச்சனையாவது சமாளிச்சிடலாம். வீட்டுல போய் அவ புழு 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 புழுன்னு வந்து தொலைச்சு தலைவலியை அதிகமாக்கிடுவான்னு வீட்டுக்கே போறதில்லை. நிறைய பேர் சூசைட் பண்றவங்க நிறைய பேர் லாட்ஜில் ரூம் எடுத்து தனியா தான் சூசைட் பண்றான். வேண்டாம், அப்படியே ஒரு நோட்டம் போடுங்க, அது அப்படித்தான் இருக்கும். வீட்டில் ஹதீஜாக்கள் இல்லை.
இவன் அப்படி தேடவும் இல்லை. இவனுடைய வயசை அப்படி தேடச் சொல்லவில்லை. நீண்ட மூக்கு கேட்டது, அழகான உதடுகளை கேட்டது, ஆப்பிள் போன்ற கன்னங்களை கேட்டது, வாழை தண்டு போன்ற கழுத்தை அவனுக்கு கேட்டது, அழகான நடை, அழகான பாவனை, அழகான வாய்ஸ். செல்போன்ல பேசுற நேரத்தில் அவனை சுண்டி இழுக்கக்கூடிய அந்த குரலை அவனுக்கு கேட்டது. அவனுக்கு ஹதீஜாவை பற்றி அப்பொழுது தெரியவில்லை, ஃபாத்திமாவை பற்றி அப்பொழுது தெரியவில்லை, ஆயிஷாவை பற்றி அப்பொழுது தெரியவில்லை. ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தேர்ந்தெடுக்கிற நேரத்துல ஒழுங்கா தேர்ந்தெடுத்துக்கோ, தேர்வு செய்கிற நேரத்துல ஒழுங்கா தேர்வு செய்துக்கோ, அப்புறம் நிம்மதி இல்ல, அது இல்ல, அருள் இல்ல, வளம் இல்லைன்னு பிதற்றிட்டு எந்தவித பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளில் மிக முக்கியமானதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல மனைவி. நல்ல மனைவி கிடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒருபோதும் உங்களுக்கு வாழ்ந்தது போதும் என்கிற சிந்தனை வரவே வராது. இன்னும் வாழ வேண்டும், இன்னும் வாழ வேண்டும், இன்னும் வாழ வேண்டும். உங்களால வெளியே இருக்கவே முடியாது. வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், மனைவியை பார்க்கணும், மக்களை பார்க்கணும். மார்க்கம் பேசுகிற மனைவியாக, ஆறுதல் சொல்லுகிற மனைவியாக, கணவனுக்கு கண் குளிர்ச்சி தருகிற மனைவியாக மனைவி இருந்தால் வாழ்க்கை ஒருபோதும் அழுக்காது. நிஅமத்துங்கிறான் அல்லாஹ். அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா. என்னருமை இளைஞனே, நீ அலங்காரத்தை கேட்காத இளைஞனே, அலங்காரம் வேண்டாம் உனக்கு, அலங்காரம் வேண்டாம் உனக்கு. அலங்காரம்னா என்னது? ஆல்ட்ரேஷன், அப்படித்தானா இல்லையா? கிரியேட் பண்றது அது. அது வேண்டாம், அது திடீர்னு போயிடும். இயற்கையாக இருப்பது அழகு. அது எதுல தான் இருக்கும்? குணத்துல தான் இருக்கும். ஹுஸ்னுல் ஹுல்க், அரபியில் அதுக்கு பேரு ஹுஸ்னுல் ஹுல்க், அழகான குணம். குணத்துக்கு பேரு அழகான குணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதில் மிக முக்கியமானது நல்ல மனைவி, அப்புறம் ஒரு நல்ல வீடு, நல்ல இருப்பிடம். மூமின்களுக்கு கிடை